ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். बाप समान बनना है व बाप के समीप जाना है तो अपवित्रता अर्थात काम महाशत्रु स्वप्न में भी वार ना करे. பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டுமென்றால் மற்றும் பாபாவுக்கு அருகாமையில் செல்ல வேண்டுமென்றால் தூய்மையற்ற தன்மை, அதாவது காமம் என்ற மிகப்பெரிய எதிரியின் தாக்குதல் கனவில் கூட ஏற்படக்கூடாது. சதா பாயி பாயி கி ஸ்மிருதி சஹஜ் और ஸ்வத ஸ்வரூப் மே ஹோ. சதா சகோதரன் சகோதரன் என்ற நினைவு சகஜமாகவும் தானாகவும் சொரூபத்தில் இருக்க வேண்டும். ஆத்மா கே அஸ்லி குண ஸ்வரூப் और शक्ति स्वरूप से नीचे नहीं आओ. ஆத்மாவின் உண்மையான குணங்களின் சொரூபம் மற்றும் சக்திகளின் சொரூபம் என்ற நிலையிலிருந்து கீழே இறங்கி வராதீர்கள். ஓம் சாந்தி.